பேரம் பேசும் அளவிற்கு களத்தில் இஸ்ரேல் வலிமையாக இல்லை. தாக்குதல்களை பல மடங்கு அதிகரித்துள்ளதாக பாலஸ்தீன் குழுக்கள் தகவல். பேச்சுவார்த்தையின் போது ஹமாஸ் மீது நிர்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காக அப்பாவி பொதுமக்களை இஸ்ரேல் கொன்று குவித்து வருகிறது. இந்நிலையில் தங்களை நிர்பந்திக்கும் அளவில் களத்தில் இஸ்ரேல் வலிமையாக இல்லை என்று பாலஸ்தீன போராளி குழுக்கள் தெரிவித்துள்ளன. காசா முழுவதும் தங்களது தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளதாக பாலஸ்தீன் விடுதலை போராளிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய காசாவின் அவ்வஸ் ஜக்ரா பகுதியில் இஸ்ரேல் படையை குறிவைத்து நடத்திய தாக்குதலில் நான்கு பேரின் உடல்கள் சிதறியதாக ஹமாஸின் அல்கசாம் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஒரு வீட்டில் வெடிமருந்துகளை அவர்கள் நிரப்பிக் கொண்டிருந்த போது இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக ஹமாஸ் இராணுவம் குறிப்பிட்டுள்ளது. மற்றொரு போராளி குழுவான அல்குத்ஸ் இராணுவம் வெளியிட்டுள்ள செய்தியில் அல் ஜக்ரா நகரத்தில் இஸ்ரேல் படைகள் மீது பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளை கொண்டு தாக்கியதாக அறிவித்துள்ளது. இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என்று கூறியுள்ளது. இதேபோல மேலும் பல தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக இதர பாலஸ்தீனிய விடுதலை குழுக்கள் பட்டியல்களை வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் இராணுவம் தரப்பில் பலியானவர்களின் பட்டியலை இராணுவ இணையதளத்தில் வெளியிட்டு வருகிறது. அதில் பெயர் வெளியிட அனுமதிக்கப்பட்ட வீரர்களின் விவரங்கள் மட்டுமே வெளியாகிறது. அதேபோல கூலிப்படைகளை இஸ்ரேல் பயன்படுத்துவதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் இஸ்ரேல் தரப்பில் உயிரிழப்புகள் கடுமையாக இருந்தாலும் கூட அதனை குறைத்து காட்டி வருவதாக பாலஸ்தீன் அமைப்புகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன.